மகாபாரதத்தில் பாண்டவர்களின் வனவாசத்திலிருந்து வனபர்வம் தொடங்குகிறது. காட்டுக்கு தன்னை பின்தொடர்ந்து வந்தவர்களை தருமபுத்திரர் திருப்பி அனுப்பிவிட்டார். தர்மபுத்திரரின் புரோகிதரான தௌமியர் அவருக்கு சூரிய பகவானை துதிக்கும் மந்திரங்களை உபதேசித்தார். தர்மபுத்திரர் சூரியனுக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்து தியானத்தில் மூழ்கினார். சூரியன் நமஹ, அர்யமா நமஹ, பகன் நமஹ, த்வஸ்டா நமஹ, பூஷா நமஹ, அர்க்கன் நமஹ, ஸவிதா நமஹ, ரவி நமஹ, கபஸ்திமான் நமஹ, அஜன் நமஹ, காலன் நமஹ, ம்ருத்யு நமஹ, தாதா நமஹ, ப்ரபாகரன் நமஹ, ப்ருதிவி நமஹ, ஆபன் நமஹ, தேஜஸ் நமஹ, கம் நமஹ, வாயு நமஹ, பராயணன் நமஹ, ஸோமன் நமஹ. இவ்வாறு தர்மன் சூரியனை நோக்கி வேண்டிக் கொண்டதால் சூரியன் மகிழ்ந்து தருமன் முன் தோன்றி அவனுக்கு அக்ஷய பாத்திரத்தை வழங்கினான். எவன் சூரியோதய காலத்தில் மனதை ஒரு நிலையில் நிறுத்தி இந்த நாமங்களை சொல்கிறானோ அவன் எப்போதும் பெருவாழ்வு வாழ்வான், விரும்பிய பலன் கிட்டும். இறுதியில் பாவங்களிலிருந்து விடுபட்டு நல்லுலகையும் அடையலாம் என்று மகாபாரதம் கூறுகிறது. இந்த அக்ஷய பாத்திரம் எவ்வளவு எடுத்தாலும் குறையாத உணவை வழங்கிக் கொண்டே இருக்கும். தர்மபுத்திரர் அந்த அக்ஷய பாத்திரத்தை திரௌபதியிடம் கொடுத்தார். அதை கொண்டு காட்டில் தம்மை சந்திக்க வரும் விருந்தினர்கள் எல்லோருக்கும் அவர்கள் உணவிட்டு திருப்தி அடைந்தார்கள். மற்றவர்கள் அனைவரும் உணவருந்திய பிறகு தர்மபுத்திரரின் தம்பிமார்கள் உணவு அருந்தினார்கள். அதன் பிறகு தர்மபுத்திரரும் கடைசியில் திரௌபதியும் உணவருந்துவது வழக்கமாயிற்று. திரௌபதி உண்ட பிறகு அக்ஷய பாத்திரம் அன்றைய தினத்திற்கு காலியாகிவிடும். இப்படி பல தினங்கள் சென்ற பிறகு பாண்டவர்கள் தாங்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து புறப்பட்டு காமிய வனம் என்ற காட்டுப்பகுதிக்கு சென்றார்கள். இதற்கிடையில் திருதராஷ்டிரன் விதுரனை அழைத்து, விதுரா, நீ பாண்டவர்களுக்கும் எங்களுக்கும் பொதுவானவன். நாட்டு மக்கள் பாண்டவர்களுக்கு நான் தீங்கிழைத்து விட்டதாக கருதுகிறார்கள். பாண்டவர்கள் எங்களை வேருடன் அழித்துவிடக்கூடாது. நானும் அவர்களை ஒழித்துவிட எண்ணக்கூடாது. அவர்களை காட்டிற்கு அனுப்புவதில் எனக்கு விருப்பமில்லை என்றாலும் அதற்கு நான் அனுமதி அளித்தேன். இப்போது என் மனம் கஷ்டப்படுகிறது. இந்த நிலையில் நான் செய்ய வேண்டியது என்ன என்று கேட்டான். விதுரர் தர்மபுத்திரனை சூதாட அழைத்து வஞ்சனையால் அவனை தோற்கடித்து காட்டுக்கு போய்விடும்படி செய்தான் துரியோதனன். இந்த பாவத்திலிருந்து உமது பிள்ளைகள் விடுபடுவதற்கும் உலகில் உமக்கு நல்ல பேர் உண்டாவதற்கும் ஒரே வழிதான் இருக்கிறது. பாண்டவர்களை அழைத்து அவர்கள் செல்வத்தையும் ராஜ்யத்தையும் மீண்டும் அளித்து அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க நீர் வழிவகை செய்ய வேண்டும். இரு வம்சத்தவருக்கும் நன்மை செய்ய இது ஒன்றுதான் வழி. இல்லாவிட்டால் உமது குலம் அழிந்துவிடும் என்று கூறினார். இதை கேட்ட திருதராஷ்டிரன் கோபமுற்று பேசினான். நீ பாரபட்சமற்றவன் என்று எண்ணி நான் ஏமாந்தேன். பாண்டவர்கள் என் தம்பியின் பிள்ளைகள். துரியோதனனோ எனக்கு பிறந்தவன். நீயோ அவனை கைவிடும்படியாகச் சொல்கிறாய். நீ கூறுகிற உபதேசம் கபடம் நிறைந்தது. பாண்டவர்களுக்கு உதவி செய்ய எண்ணி இவ்வாறு எனக்கு அறிவுரை கூறுகிறாய். நீ சொல்வதை ஏற்க முடியாது. உனக்கு விருப்பம் இருந்தால் இங்கிரு, விருப்பமில்லை என்றால் வேறு எங்காவது போ.
கணவன் எவ்வளவு நல்லபடியாக நடந்து கொண்டாலும் கெட்ட நடத்தை உள்ள பெண்கள் அந்த கணவனை விட்டு விடுகிறார்கள் என்பதை நாம் உலகில் காண்கிறோம். அப்படிப்பட்டவனாகிய நீ எங்கு போக நினைக்கிறாயோ அங்கு போ. இப்படி சொல்லிவிட்டு உள்ளே சென்றான் திருதராஷ்டிரன். தனியே விடப்பட்ட விதுரர் வம்சம் அழிவதற்கான வழியிலேயே திருதராஷ்டிரன் செல்வதை நினைத்து மனம் நொந்து பாண்டவர்களை சந்திக்க எண்ணி காட்டிற்கு புறப்பட்டார். அங்கே பாண்டவர்களை சந்தித்து திருதராஷ்டிரனுக்கும் தனக்கும் நடந்த உரையாடலை விவரித்தார். இந்த நிலையில் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அறிய விரும்பி விதுரரின் வார்த்தைகளுக்காக தர்மபுத்திரர் காத்திருந்தார். விதுரர் சொன்னார், பகைவனால் துன்புறுத்தப்பட்டவன் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். எவனுடைய செல்வம் அவன் துணைவர்களுக்கும் பயன்படுகிறதோ அப்படிப்பட்டவன் செல்வம் ஈட்டுவதில் அவன் துணைவர்களும் உதவி செய்கிறார்கள். துணைவர்களை உடன் சேர்த்து கொண்டு அவர்களையும் கவனித்துக் கொள்வதால் உண்டாகும் நன்மை இது. துணைவர்கள் கிட்டினால் பூமியே கிட்டும் என்று ராஜநீதி கூறுகிறது. துணைவர்களிடம் உண்மையையே பேச வேண்டும். அவர்களுடன் சேர்ந்து அவர்கள் உண்ணும் உணவையே தலைவனும் உண்ண வேண்டும். அவர்களுக்கு ஆரம்பத்தில் தலைவனாக இருந்துவிட்டு பிறகு இடையூறு வரும்பொழுது அந்த பொறுப்பிலிருந்து நழுவ முயற்சிக்க கூடாது. துணைவர்களை இப்படி நடத்துகிறவன் பலம் பெறுவான். சிறிய நெருப்பு வளர்ந்தால் அது எதையும் அழிக்கும் வல்லமை பெறும். துணைவர்களை கொண்டு தன் சக்தியை வளர்த்துக் கொள்பவன் காலம் வரும்போது பூமியையே ஆள்வான். இப்படி விதுரர் சொன்ன பிறகு அவர் அறிவுரையின்படியே நடப்பதாக தர்மபுத்திரன் கூறினான். திருதராஷ்டிரன் விதுரரை கடிந்து பேசி விரட்டிவிட்டதை எண்ணி மிகவும் வருந்தினான். தன்னுடைய தேரோட்டியான சஞ்சயனை அனுப்பி விதுரன் எங்கிருந்தாலும் அழைத்து வருமாறு அனுப்பினான். சஞ்சயனும் நேராக பாண்டவர்கள் இருப்பிடம் வந்தான். விதுரர் அங்குதான் இருப்பார் என்ற அனுமானத்தில் அவன் அனுமானம் சரியாக இருந்தது. விதுரர் அங்குதான் இருந்தார். சஞ்சயன் விதுரரிடம், திருதராஷ்டிர மன்னர் மிகவும் வருந்துகிறார். தங்களை எங்கிருந்தாலும் அழைத்து வருமாறு என்னிடம் பணித்து அனுப்பியிருக்கிறார். எனவே தாங்கள் என்னுடன் வரவேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். விதுரரும் திருதராஷ்டிரனின் கவலையை எண்ணி உடனடியாக பாண்டவர்களிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டு ஹஸ்தினாபுரம் திரும்பி சென்றான். பாண்டவர்கள் வனவாசம் சென்று 13 மாதங்கள் கடந்துவிட்டன. தினமும் மாலை வேளையில் பாண்டவர்கள் குடிலின் முன்னே அமர்ந்து உரையாடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஒரு நாள் அவர்களுக்குள் நடந்த உரையாடல் தீவிரமடைந்தது. அவர்களுக்குள் நடந்த உரையாடலை பற்றியும் அதன் பிறகு நடந்தது என்ன என்பது பற்றியும் நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.